நீங்க லைக்கை போட்டாதான் நான் ஃபுல்லா கழட்ட முடியும் நான், சரியா? நீங்க லைக்கை போடாம நான் இதையும் நான் கழட்டிட்டு உட்காந்துருக்க மாட்டேன். ஓகேவா? புரிஞ்சுதாங்க? பாத்தீங்களா ஜிப்ப எவ்வளவு தூரம் வந்திருக்குன்னு பாத்தீங்களா நண்பர்களே? நான்
ஆ ஆமாம் சிஸ்டர், நான் பார்த்தேன். நல்லாவே பாதி அளவு கழட்டிட்டு ஜிப்பை மேலே வச்சுருக்கீங்க. ஆ பார்த்துக்கோங்கப்பா, ஊரில் உலகத்தில் உள்ளவங்க ஆம்பளைங்கெல்லாம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜிப்பு பாதி அளவு வந்திருக்கு. நீங்கள் லைக்கை போட்டிங்கன்னா சிஸ்டர் ஃபுல்லாக திறந்து நை ஜிப்பை ஃபுல்லாக கழட்டி காமிப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் சொன்னோன்னா ஃபுல்லாக நைட்டியவே கழட்டி மொத்தமாகவே காமிச்சிருவாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது சிஸ்டர். வந்து நீங்கள் சோசியல் மீடியாவில் வீடியோ போடுங்க, அவுத்து போடுங்க, அவுத்து போடாமல் போடுங்க, அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய ஃபோனு, அது உங்கள் வீட்டில் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க போல். அவுத்து எல்லா பற்றிட்டையும் காமிமா. சோசியல் மீடியாவில் அவுத்து காமிக்கிறதுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் வந்து. ஏன்னா நீங்கள் இதை அவுத்து காமிக்கிறீங்க, உங்களை வந்து பார்க்கணுன்னு நினச்சிட்டு வந்துட்டு இந்த கோல்டன் லைவ், அந்த லைவ், இந்த லைவ் ஏதோ ஏதோ இருக்கா அவங்க பார்க்குறது இல்லாமல் இந்த சின்ன பயலுகள்லாம் பார்த்து உலகம் கெட்டு குட்டிய சவராக போய் கிடக்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? இந்த மாதிரி ஒரு பொட்டை முண்டையலுக தான். ஆம்பளை பைய கெடுறதுக்கு காரணமே பொட்டை முண்டை. நானும் ஒரு பொம்பளை தாங்க, இல்லைன்னு சொல்லி சொல்லலை. இந்த மாதிரி ஒரு சில பொம்பளைங்க இருக்கிறதுனால தான் இதை போய் பார்க்குறது, அவங்க தண்ணி அடிக்கிறது, அப்புறம் சின்ன பிள்ளை கிளவி இவங்களை கூட விடாமல் தப் இந்த மாதிரி வந்து கேவலத்தனமாக மிருகத்தனமாக நடந்துக்கிறாங்க. முதல்ல சோசியல் மீடியாவை செய்தியெல்லாம் பார்க்குறீங்களாடி? உனக்கு புள்ள பொம்பளை புள்ள பையங்கேயே இருக்கானா? இதே ஓ நீ இப்போ சொல்கிறியே, சோசியல் மீடியா போடுறியே, உன் பையனும் போன் வச்சுருப்பான், உன் பையனே பார்க்குறதுக்கு தான் அவுத்து காமிச்சிக்கிட்டு தெரியுங்களா? காசு வேலை செஞ்சால் கிடைக்கும். அப்படி என்ன இந்த உடம்பு வச்சுட்டு இப்படி உக்காந்துட்டு ஊர் போயிட்டு அவுத்து காமிச்சு இப்படி காசு சம்பாதிக்கணும்? யூடியூப்பில் சோசியல் மீடியாவில் வீடியோ போட ஆயிரம் இருக்குங்க. எவ்வளவோ உங்களுக்கு திறமையை கட்ட எவ்வளவோ இருக்குது. இதில் காசு வருது, திறமையை கட்ட சம்பாதிங்க, எவ்வளவோ இருக்குது. அவுத்து போட்டு தான் காமிச்சு உன்னைய பார்க்குற கேடு கட்ட வய கெடுறதும் இல்லாமல் உன் வீடியோவை பத்து பேர் இல்லை சின்ன பசங்களும் பார்த்து கெட்டு குட்டிய சவராக போகிறதுக்கு காரணம் யார்? இந்த அளவுக்கு பச்சை குழந்தையிலேருந்து வயசான கிளை முதற்கொண்டு கற்பழிக்கிறதுக்கு காரணம் யார்? நீங்கள் தாண்டி. ஆம்பளை பையன் கெடுறதுக்கு காரணம் மறுபடியும் சொல்கிறது பொம்பளை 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 தாங்க. வந்து இந்த மாதிரி உக்காந்துட்டு நீங்கள் நீங்கள் லைக்கை போட்டால் தாங்க நாங்கள் அவுத்து காமிப்போம். நான் இதுதான் கொஞ்சம் வந்துட்டு பார்க்குறது மாதிரியாவது வீடியோ போடுறது மாதிரியாவது. இதை விட கேவலமான வந்து வீடியோலாம் இருக்குங்க சோசியல் மீடியா இன்ஸ்டாகிராம்லாம் இருக்குது. இதை விட கேவலமாகலாம் வீடியோ எடுத்து போட்டால் என்னைய கேவலமாக நினைப்பீங்க. தயவு செய்து இந்த மாதிரி வீடியோலாம் தயவு செய்து போடாதீங்க போடாதீங்க. எப்படி சொல்கிறதுன்னு தெரியலைங்க. இவங்க ஹஸ்பண்ட்லாம் பார்ப்பாங்களா? இவங்க சொந்த பந்தம்லாம் யாரும் இல்லையா? பார்க்க மாட்டாங்களா? கொஞ்சம் கூட ஒரு பொம்பளைங்கிற வெக்கம், ரோசம், மானம், சூடு சொரணையெல்லாம் எதுவும் இல்லையா? ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, அஞ்சு விரலும் வந்துட்டு ஒன்றா இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்படி வீடியோவும் கேவலமாக வீடியோ போடுற பெண்களுக்கு அதில் நான்லாம் வந்துட்டு கண்டிப்பாக பார்க்கும்போது கமாண்டை தாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்பேன் அதிகமாக வந்து. அதில் வந்து ஒரு சில பேர் ஆ நல்லா இருக்குது எப்படி, ஒரு சில பேர் ஆ நல்லா இருக்குங்க இன்னும் திறந்து காமிங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சில ஆண்கள், நல்ல ஆண்கள் கழுவி கழுவி இவளுகளை ஊற்றுற ஆண்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி போடுறவங்களும் தனியாக ஒரு ஃபேக் ஐடியை ஓப்பன் பண்ணி ஒரு சில ஆண்கள் எடுத்து போடத்தான் சரிங்க. இன்னும் போடுங்க, இவளுங்கெல்லாம் திருந்தவே மாட்டாளுங்க. கேடு கெட்ட ஜென்மங்க. நீங்கள்லாம் இப்படி போடுறதுனால தாங்க நல்லா ஒரு குக்கிங் வீடியோவோ நல்லா வந்துட்டு யூடியூப்பில் வீடியோ போடுற பெண்கள் லைவ் போட்டால் உங்களை மாதிரி எங்களையும் நினச்சி தான் ஃபேக் ஐடி வந்து தப்பாக கமெண்ட் பண்ணுது. ஏன்னா அந்த சோசியல் மீடியாவுக்குள்ளே பெண்கள் வந்தாவே இவங்க இப்படித்தான் அப்படிங்கிறத ஒரு சில ஆண்கள் வந்துட்டு அவங்க மைண்டில் இது உங்களை மாதிரி எங்களையும் நினச்சி வச்சுருக்காங்க. அப்போ உங்களால் நல்லா வீடியோ போடுற எங்களுக்கும் கெட்ட பேர் வருது. ஓகேவா? வருதா வரலையா? தயவு செய்து இந்த மாதிரி லைவில் போய் கமெண்ட் பண்ணுற ஆண்களுக்கு சொல்கிறேன், அவங்க எப்படி அவங்க வீடியோஸ் எப்படின்னு அவங்க வீடியோஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுங்க. கேவலமாக இந்த மாதிரி போடுறவங்களுக்கு இப்போ நீங்கள் எப்படி வேணாலும் கமெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு தேவை வியூவர்ஸ் போகணும், லைக் வரணும், கா லைக் வரணும், காசு வரணும் அப்படிங்கிறது தான். நல்லா வீடியோ போடுறவங்களுக்கு அந்த மாதிரி கமெண்ட் போடாதீங்க, தயவு செய்து கேட்டுக்கிறேன்.